வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் பிரைம் மினிஸ்டர் மோடி சாதனை அப்படிங்கிறது முதல் டாபிக்ங்க. கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்களில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை இருக்குல்ல, அது 4.86% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. எப்படி 4.86% குறைஞ்சிருக்கு பிலோ பாவர்ட்டி லைனு எங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்ல. இந்த நம்பரு 2012 எவ்வளவா தெரியுமா இருந்துச்சு? 25% இருந்துச்சு. 25.7% இருந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, கிராமப்புறங்களில் வசிக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை இப்ப 4.86% குறைஞ்சிருக்கு. எவ்வளவு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாருங்க. இப்ப பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு நிறைய பேர் இந்த செய்தியை ஷேர் பண்ணி பாராட்டி வந்துருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பாலகிருஷ்ணன் இருக்கார்ல, அவரு தாமரை வந்து கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில மாநாடு வந்து நடந்திருக்கு. அந்த மாநில மாநாடுல பாலகிருஷ்ணன் என்ன பேசியிருக்காருன்னா, தாமரை கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல தாமரையா கருகி போயிருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாஜகவை பார்க்கலாம். பாஜக தாமரை பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபால 543க்கு 240 வந்து ஜெயிச்சிருக்கு. ராஜ்யசபால 245ல 96 எம்பிக்கள் ராஜ்யசபால பாஜகவுக்கு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்ல மொத்தம் 4036 சட்டமன்ற உறுப்பினர்கள்ல 1478 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுடைய எம்எல்ஏஸ். அடுத்து எம்எல்சி 426 டோட்டல் எம்எல்சியில 165 எம்எல்சி பாஜகவை சேர்ந்தவர்கள். இந்தியா ஃபுல்லா யூனியன் பிரதேசம், ஸ்டேட்டு இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 31 இடங்கள்ல 20 இடங்களை என்டிஏ தான் ஆட்சி செய்யுது. இவ்வளவு பெரிய ஒரு ஆதிக்கத்தை தாக்கத்தை இந்தியாவில் ஏற்படுத்தக்கூடிய பாஜக கருகி போயிருக்கான், தாமரை கருகி போயிருக்கான். கம்யூனிஸ்டுடைய நிலைமை என்ன தெரியுமா? கம்யூனிஸ்ட் லோக்சபால 543ல 4 எம்பிக்கள் கம்யூனிஸ்டுக்கு இருக்காங்க, வெறும் 4 எம்பிக்கள். ராஜ்யசபால 245ல 4 எம்பிக்கள் வந்து கம்யூனிஸ்டுக்கு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய 4036 எம்எல்ஏல வெறும் 81 எம்எல்ஏ வந்து கம்யூனிஸ்டுக்கு இருக்காங்க. எவ்வளவு கம்மி! சில மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டை விட நோட்டா கூடுதலாக வாக்குகளை வாங்குது. சிலன்னு சொல்லக்கூடாது, பல்வேறு மாநிலங்களில் இதுதான் நிலைமை. இது தெரியாம தாமரை கருகி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ணன் சொல்றீங்களே அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விகடன் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்ப விகடனை வந்து திமுகவினர் பயங்கரமா திட்டிக்கு இருக்காங்க. அதுவும் கலைஞர் செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆரிய விகடனே மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் செய்தி ஒரு பக்கம் கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. முரசொலி பார்த்தீங்கன்னா விகடனை வந்து மன்னிப்பு கேட்க சொல்லி அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. எதுக்காக விகடனை வந்து பார்த்து இப்படி ஒரு கொந்தளிப்பு அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்களே, இது குறித்து விகடன் வந்து ஒரு கார்ட்டூனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அட்டைப்படம்னு சொல்லுவோம்ல, கார்ட்டூனை வந்து விகடன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி அந்த கார்ட்டூன் இருக்கு அப்படின்னா, அண்ணாதுரை அவர்கள் நிற்கிற மாதிரியும், அண்ணாதுரை அவர்களுக்கு பின்பாக ஒரு பெண்ணு பயந்த நிலைமையில ஒளிஞ்சு எட்டி பார்க்குற மாதிரியும் ஒரு கார்ட்டூன் வந்து விகடன் வெளியிட்டிருக்காங்க. பெண்கள் பெரிய ஒரு பயத்தில் இருக்காங்க இப்போ இந்த ஆட்சியில், சட்டம் ஒழுங்கு நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்குது அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காக இந்த ஒரு கார்ட்டூனை வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கோம் அப்படின்னு விகடன் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ kalaigar seithigal அண்ணாதுரை அவர்களை வந்து அவமதிச்சிட்டாங்க விகடனு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மன்னிப்பு கேட்கணும், ஆரிய விகடனை மன்னிப்பு கேள் அப்படின்னு கலைஞர் செய்திகள்லாம் செய்தி போட்டிருக்காங்க. பாஜக விகடனுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. விகடன் போட்ட அந்த கார்ட்டூன்ல என்ன தப்பு இருக்கு? அண்ணாதுரை அவர்களை இழிவுபடுத்தல, அவமதிக்கல விகடன். திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நிலை எவ்வளவு மோசமா இருக்கு, பெண்கள் பயந்துகிட்டே பார்க்குற மாதிரி சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் விகடன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்கு. மேலும் பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி எழுப்புனா அதை திசை திருப்புவதற்காக வழக்கம் போல ஆரிய திராவிட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களே, இதுலயும் அதுதான் ஆரிய விகடனை மன்னிப்பு கேள் அப்படின்னு கலைஞர் செய்தி போட்டிருக்காங்க. இதுதான் அவங்களுடைய டாக்டிக்ஸு. ஒன்று ஹிந்தியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, இல்லை ஆரிய திராவிட அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, இதுதான் திமுகவுக்கு தெரியும் அப்படின்னு பாஜக சொல்ல இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில செயின்ட் மேரிஸ் பள்ளியில் கழிவுநீர் தொட்டியில் விழுந்த சிறுமி, சிறுமின்னு கூட சொல்லக்கூடாது, குழந்தைங்க, அது 4 வயசு குழந்தை இறந்து போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. இப்போ இந்த கேஸ்ல 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. யாரு? அந்த பள்ளியுடைய செயின்ட் மேரிஸ் பள்ளியுடைய கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், கிளாஸ் டீச்சர் இவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பெற்றோர்கள் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த சிறுமி இருக்கு பத்தி, அந்த சிறுமி வந்து 11 மணிக்கு வந்து இன்டர்வலுக்கு போனதுக்கப்புறம் திருப்பி வரல, தேடி இருக்கணும்ல, தேடலை. ஏன் வந்து பள்ளி நிர்வாகம் தேடலை? 3 மணிக்கு ஸ்கூல் விடும்போது பிள்ளையை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன் வந்து விழிப்புணர்வா இல்லை, ஏன் வந்து தேடலை? ஒரு குழந்தை கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு குழந்தை காணமே, எங்க போச்சு என்னாச்சுன்னு அப்பயே தேடி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் தங்களுடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க, ஆதங்கத்தை வந்து சொல்றாங்க, சுட்டி காட்டுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.